கோலாலம்பூரின் மையப்பகுதியில் உள்ள நூற்று முப்பத்தொன்று ஆண்டுகள் பழமையான இந்து கோயில் இடிக்கப்படும் அபாயத்தில் உள்ளது. மசூதி கட்டுவதற்காக இந்து கோயில் இடமாற்றம் செய்யப்பட்டதற்கு பொதுமக்களிடையே கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. மலேசியாவில் எந்த இந்து கோயில் இடிக்கப்படுகிறது? அது ஏன் இடிக்கப்படுகிறது? அதன் பின்னணி என்ன? தென்கிழக்கு ஆசியாவில் அமைந்துள்ள மலேசியாவில் இந்து மதம் நான்காவது பெரிய மதம். நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் ஆறு புள்ளி மூன்று சதவீதம் இந்துக்கள் உள்ளனர். பெரும்பாலான இந்துக்கள் மலேசியாவின் மேற்கு பகுதிகளில் வாழ்கின்றனர். இங்குள்ள பெரும்பான்மையான மக்கள் மலாய்க்காரர்கள், சீனர்கள் மற்றும் இந்தியர்கள். ஆனால் மலேசியாவில் உள்ள பெரும்பாலான மக்கள் இஸ்லாத்தை பின்பற்றுகிறார்கள். ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயில், ஸ்ரீ கந்தசுவாமி கோயில், சுந்தரராஜ பெருமாள் கோயில் மற்றும் பத்து மலை முருகன் உட்பட மலேசியாவில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இந்து கோயில்கள் உள்ளன. அந்த வகையில் ஆங்கிலேயர்களிடமிருந்து சுதந்திரம் பெறுவதற்கு நீண்ட காலத்திற்கு முன்பே ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று நான்காம் ஆண்டு மலேசியாவில் தேவி ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் கோயில் கட்டப்பட்டது. இந்த கோயில் பிரபலமான ஜாக்கல் மால் தெருவின் குறுக்கே பரபரப்பான ஜாலன் மசூதி இந்தியாவில் அமைந்துள்ளது. தேவி ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் கோயில் அமைந்துள்ள நிலம் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒன்று தனியாருக்குச் சொந்தமானது, மற்றொன்று அரசாங்கத்திற்குச் சொந்தமானது. தேவி ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் கோயில் அரசாங்க நிலத்தில் அமைந்துள்ளது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் கோயிலுக்கு அருகிலுள்ள தனியார் நிலம் பிரபல ஜவுளி நிறுவனமான ஜாக்கல் டிரேடிங் நிறுவனத்திற்கு விற்கப்பட்டது. நிறுவனத்தின் மறைந்த நிறுவனர் முகமது ஜாக்கல் அகமது இந்து கோயில் இருந்த இடத்தில் ஒரு பெரிய மசூதியை கட்டி முஸ்லிம்களுக்கு பரிசளிக்க கோயில் நிலத்தை வாங்கியதாக கூறப்படுகிறது. தேவி ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் கோயில் நிலம் நாலாயிரம் சதுர அடி மட்டுமே. ஆனால் ஜாக்கல் டிரேடிங் நிறுவனம் மொத்தம் பதினொன்று ஆயிரம் சதுர அடியை வாங்கியுள்ளது. மேலும் மசூதிக்கான அடிக்கல் இப்போது ஏழாயிரம் சதுர அடியில் நாட்டப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டில் மலேசிய அரசாங்கமும் கோலாலம்பூர் நகர சபையும் இந்து கோவில் இருந்த இடத்தில் ஒரு பெரிய மசூதியை கட்ட ஒப்புதல் அளித்தன. இதைத் தொடர்ந்து கோவிலை வேறு இடத்திற்கு மாற்றுவதற்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டன. தேவி ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் கோவிலை இடமாற்றம் செய்வதற்கான முழு செலவையும் ஜெகல் வர்த்தக நிறுவனமும் ஏற்க முன்வந்தது. கடந்த பத்து ஆண்டுகளாக அது பத்ரகாளி அம்மன் கோவில் நிர்வாகக் குழுவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. தூரம், நிலத்தின் அளவு மற்றும் வெள்ள அபாயம் காரணமாக கோவிலுக்கு முன்மொழியப்பட்ட மாற்று இடங்களை கோயில் நிர்வாகக் குழு நிராகரித்துள்ளது. இதற்கிடையில் இடமாற்ற பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியும் வரை கோயில் கட்டமைப்பை இடிக்க வேண்டாம் என்று கோலாலம்பூர் நகர சபை முடிவு செய்துள்ளது. இதன் விளைவாக கோயில் இடிப்பு பணிகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. இதற்கிடையில் எதிர்கால இஸ்லாமிய வழிபாட்டு தலமான மஸ்ஜித் மதனி என்று அழைக்கப்படும் புதிய மசூதிக்கான அடிக்கல் நாட்டு விழா மார்ச் இருபத்தேழு அன்று நடைபெற்றதிலிருந்து பதட்டங்கள் அதிகரித்து வருகின்றன. விழாவிற்கு பிரதமர் அன்வர் இப்ராஹிம் தலைமை தாங்குவதாக அறிவிக்கப்பட்டது. பிரதமரின் மலேசியா மதனி என்ற முழக்கத்தின் அடிப்படையில் புதிய மசூதிக்கு மஸ்ஜித் மதனி என்று பெயரிடப்பட்டதாக கூறப்படுகிறது.
பிரதமராக எந்த கோவிலையும் இடிப்பதை நினைத்து பார்க்க முடியாது என்றும், இந்து கோவில் வேறு இடத்திற்கு மாற்றப்பட்ட பின்னரே மசூதி கட்டப்படும் என்றும் பிரதமர் அன்வர் உறுதியளித்துள்ளார். மசூதி கட்டுவதற்காக இந்து கோவிலை இடமாற்றம் செய்வது பொதுமக்களின் கடும் எதிர்ப்பை தூண்டியுள்ளது. மலேசியர்களின் ஐக்கிய உரிமைகள் கட்சியின் தலைவர் ராமசாமி பழனிசாமி, இந்த கோயில் ஒரு குறிப்பிடத்தக்க அடையாளச் சின்னம் என்றும், மலேசியாவின் சுதந்திரத்திற்கு முந்தையது என்றும் வலியுறுத்தியுள்ளார். வேறு எந்த நோக்கத்திற்காகவும் நீண்டகாலமாக இருந்து வரும் இந்து கோவிலை இடிப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று அவர் அறிவித்துள்ளார். இருப்பினும் இந்த பிரச்சினை வேறு கோணத்தில் விவாதிக்கப்படுகிறது. அதாவது, மலேசியாவின் பிரிட்டிஷ் ஆட்சியின் போது இந்தியர்கள் ரப்பர் தொழில் மற்றும் ரயில்வேக்கான தொழிலாளர்களாக மலேசியாவிற்கு கொண்டு வரப்பட்டனர். எனவே அவர்களுக்கு நில உரிமைகள் இல்லை என்று கூறப்படுகிறது. இந்த சூழலில் ஏழு லட்சம்க்கும் மேற்பட்ட மலேசிய இந்தியர்கள் வசிக்கும் சிலாங்கூர் மாநிலத்தில் எழுநூற்று எழுபத்து மூன்று கோயில்கள் உள்ளன. அவை அனைத்தும் அனுமதியின்றி கட்டப்பட்டவை என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது. உண்மையில் அந்த பகுதியில் நான்கு மசூதிகள் உள்ளன. ஆனால் ஒரே ஒரு இந்து கோயில் மட்டுமே உள்ளது. அதுவும் நூற்றாண்டு பழமையான வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த கோயில். எனவே மலேசிய அரசாங்கம் இந்துக்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்று இந்துக்கள் கூறுகிறார்கள். மேலும் கோலாலம்பூர் மேயர் கோயில் இடிக்கப்படாது என்றும், எனவே மாற்று இடம் தேவையில்லை என்றும் உறுதியளித்துள்ளார் என்று கோயில் நிர்வாகக் குழுவின் தலைவர் பார்த்திபன் கூறினார். யாரும் பொய்யான செய்திகளை பரப்ப வேண்டாம் என்று அவர் கேட்டுக்கொண்டார். கோயிலை இடித்து இடமாற்றம் செய்வதற்கு இந்துக்களின் கடும் எதிர்ப்பு அதிகரித்து வருவதால் ஒரு இணக்கமான தீர்வு எட்டப்படுமா என்பது நிச்சயமற்றது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.